வாழ்க்கையில் யாருடனாவது சண்டை சச்சரவுகள் வந்துவிட்டால் அதை உடனே பேசி தீர்த்துவிட்டு மீண்டும் ஒன்று சேர்ந்து விடுங்கள். இல்லையென்றால் மீண்டும் பேசுவது என்பது இயலாத காரியமாகிவிடும். காலப்போக்கில் அந்த பிரிவே பழகிவிடும் என்பதால். யாருடைய மனதையும் உடைத்து பார்ப்பதில் உங்களுக்கு எந்த கவலையும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உடைந்த சிதறல்கள் உங்களை நிச்சயம் காயப்படுத்தாமல் இருக்காது என்பதை உணருங்கள். அன்பானவர்கள் செய்யும் சிறு சிறு தவறுகளை மன்னித்து மறக்க பழகுங்கள். குற்றங்களை பார்த்தால் சுற்றம் என்று நம்மோடு யாரும் இருக்க மாட்டார்கள். முகம் பார்க்காமல் இருந்தாலும் குரல் கேட்காமல் இருந்தாலும் கண் விழித்ததும் நினைவுக்கு வருவது அன்பான ஒரு சிலரின் நினைவுகள்தான். அவர்களையும் வெறுத்து ஒதுக்கிவிட்டு தனிமையில் தவிக்காதீர்கள். உறவுகளை நம்ப வைத்து வாழுங்கள். ஆனால் எந்த சூழலிலும் உறவுகளை நம்பி மட்டும் வாழாதீர்கள். இறுதி நாட்களில் பாயிலேயே படுத்து கிடக்கும்போது பழைய சோறு கொடுக்க கூட ஆள் இருக்காது. பாடையில் போன பின்னே படையலும் பாயாசமும் வடையும் செய்து வைப்பது எதற்கு என்றுதான் இன்னமும் தெரியவில்லை. உங்களை மதிப்பவர்களுக்கு உங்கள் உயிரை கூட கொடுங்கள். ஆனால் உங்களை மதிக்காத இடத்தில் உங்கள் செருப்பை கூட கழட்டாதீர்கள். அதுதான் உங்களுக்கு மதிப்பு. உறவுகள் தேவைப்படும் போதுதான் நம்மை தேடுகிறார்களே என்று கவலைப்படாதே. படைத்த இறைவனையே அப்படித்தான் தேடுகிறார்கள் இங்கு பல மனிதர்கள். மனிதர்களுக்கு பிரச்சனை இருக்கும் வரைதான் கடவுளுக்கு அர்ச்சனை செய்யப்படுகிறது. மனம் முழுவதும் நஞ்சினை வைத்துக்கொண்டு முகத்தில் மட்டும் கொஞ்சலை காட்டும் உறவுகள்தான் வலிக்காமல் உயிரை எடுக்கும் யமனின் தூதுவர்கள். அப்படிப்பட்ட மனிதர்களிடமிருந்து கொஞ்சம் தள்ளியே இருங்கள். உடலுக்கு உயிர் கூட சுமைதான். நாம் உயிராக நினைக்கும் ஓர் உயிர் நம்மை மறந்து பிரிந்து போகும்போது யாரையும் புரிந்து கொள்ளாமல் யாருக்கும் விட்டு கொடுக்காமல் வாழ்ந்து நாம் ஒன்றும் சாதிக்கப் போவதில்லை. அவ்வப்போது விட்டு கொடுங்கள், அடிக்கடி அனுசரித்து போக பழகுங்கள். எப்போதும் அன்பு காட்டுங்கள், எப்போதாவது சண்டை போடுங்கள். அப்போதுதான் புரிதல் அதிகரிக்கும், உறவும் நீடிக்கும். அமைதி கொண்டால் மனதில் அடக்கம், ஆணவம் கொண்டால் மண்ணில் அடக்கம். இதுவே மனிதர்களுக்கு வாழ்க்கை பற்றிய இறைவனின் விளக்கம். இந்த உலகத்தில் பணம்தான் பெரிது என்று நினைக்கும் சில மனிதர்களுக்கு தெரிவதில்லை யமதர்மன் லஞ்சம் வாங்க மாட்டார் என்று. பணத்தின் பின்னால் ஓடி ஓடியே உங்களை நேசிக்கும் மனங்களை விட்டு மறைந்து விடாதீர்கள். அடுத்தவர் விருப்பத்திற்கு நீ ஆட்டம் போட்டால் உன் விருப்பத்திற்கு ஆண்டவன் ஆதரவு தரமாட்டார் என்பதை நினைவில் வை. வாடிய மலரை வண்டுகள் மொய்ப்பதில்லை, அதுபோலத்தான் வசதி இல்லாத நபரை சொந்தங்கள் தேடுவதில்லை.
நாம் ஒருவரை எவ்வளவு நேசித்தாலும் நம்மை நிராகரிக்கிறார்களே என்று வருத்தம் கொள்ளாதீர்கள். நம்மை நிராகரிக்கும் ஒருவர் வேறு ஒருவரிடம் நிராகரிப்பை சந்தித்துக் கொண்டிருப்பார். அன்பு என்பது அனைவருக்குமான சவுக்கடி. வாழும்போது உனது ஆட்டம் அதிகமாக இருந்தால் நீ சாகும்போது உன்னை சுற்றி கூட்டம் குறைவாகத்தான் இருக்கும். நாம் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தோம் என்பதற்கான அடையாளமே நாம் இந்த உலகை விட்டு போகும்போது அன்பு நிறைந்த கூட்டம் அழுகையோடு நம்மை வழி அனுப்பி வைப்பதுதான். வானிலையை விட அதிவேகமாக மாறுகின்றது சில மனிதர்களின் மனநிலை. எல்லோரும் இன்று இருப்பது போலவே இப்போது இருப்பது போலவே எப்போதும் இருப்பார்கள் என்று எதிர்பார்த்து ஏமாந்து நிற்காதீர்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் கொண்ட சிலர் அவர்கள் செய்த தவறுகளை கூட நியாயப்படுத்த முற்படுவார்கள். அவர்களிடம் எப்போதும் கவனமாக இருங்கள். பசித்தவனுக்கு பிடிப்பதெல்லாம் பசி அடங்கும் வரைதான். உயிரில் கலந்த உறவு என்று சொல்பவர்கள் எல்லோரும் உயிர் பிரியும் வரை அதே அன்போடு வாழ்வதில்லை. இழப்புகள் ஏதுமில்லாமல் நம் வாழ்க்கையும் முடிவதில்லை. விரும்பி வாங்கிய செருப்பை தேவை முடிந்ததும் தூக்கி எறிவதைப் போல பிடிக்கும் என்று பழகிய சக மனிதர்களையும் தூக்கி எறிந்து விடுகிறார்கள் அவர்களின் தேவை முடிந்த பிறகு. வாழ்க்கையில் நம்மோடு இருக்கும் சிலர் நமக்கு தரும் காயங்களை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் வாழ்க்கையில் அடிபட்ட பிறகுதான் அனைவரின் உண்மையான முகத்தை புரிந்து கொள்ளவே நமக்கு வாய்ப்பு கிடைக்கிறது. எல்லா மௌனங்களும் சம்மதம் என்று அர்த்தம் அல்ல. அதிலும் ஆண்களின் மௌனம் ஒருபோதும் சம்மதத்திற்கு அறிகுறி அல்ல. அழுகை, வெறுப்பு, அவமானம், தோல்வி இவற்றில் ஏதேனும் ஒன்றின் வெளிப்பாடு என்பதுதான் பெரும்பாலும் உண்மையாக இருக்கும். வாழ்க்கையில் நம்மோடு இருக்கும் எல்லா உறவுகளும் எப்போதுமே ஒரே மாதிரியாக இருப்பதில்லை. நம்மோடு இருக்கும் எல்லா உறவுகளுமே சில நேரங்களில் சில மாற்றத்தை அடைகிறார்கள். மகனின் மாற்றத்தை திருமணத்திற்கு பின் உணரலாம். மகளின் மாற்றத்தை வாலிப வயதில் உணரலாம். கணவனின் மாற்றத்தை மனைவி நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது உணரலாம். மனைவியின் மாற்றத்தை கணவனின் வறுமையில் உணரலாம். நண்பனின் மாற்றத்தை நம்முடைய துன்ப காலத்தில் உணரலாம். சகோதரனின் மாற்றத்தை சண்டையில் உணரலாம். சகோதரியின் மாற்றத்தை சொத்து பிரிக்கும் போது உணரலாம். பிள்ளைகளின் மாற்றத்தை நமது முதுமை காலத்தில் உணரலாம். மன அழுத்தங்களை குறைக்க தனிமையை தேடாதீர்கள். உங்களுக்கு பிடித்தவர்களிடம் மனம் விட்டு பேசுங்கள் அல்லது மனதிற்கு பிடித்த எதையாவது செய்யுங்கள். மன அழுத்தத்தில் இருக்கும்போது கிடைக்கும் தனிமை உங்களை இன்னும் சோகத்தில் மூழ்கடித்துவிடும். இறைவன் சிலவற்றை தாமதமாக கொடுப்பான், ஆனால் சிறந்ததாகத்தான் கொடுப்பான். இன்னும் கிடைக்கவில்லையே என்று வாழ்க்கையை வெறுத்து விடாமல் இறைவனை நம்புங்கள்.
நாம் செய்த நல்ல செயல்களை நம்முடைய அடுத்த தவறு வரை மட்டுமே மற்றவர்கள் நினைவில் வைத்திருப்பார்கள். ஆகவே ஒருபோதும் பாராட்டுக்களை பற்றி பெருமை கொள்ளவும் வேண்டாம். அதே சமயம் விமர்சனங்களைக் கண்டு ஒருபோதும் மனச்சோர்வு அடையவும் வேண்டாம். இன்று முதல் தன்னால் முடிந்தவரை சிறந்ததை மட்டும் செய்வோம் என்று மனதில் உறுதி செய்து கொள்ளுங்கள். அதிர்வின்றி நடக்க பழகுங்கள். சுயமாக சிந்தித்து செயல்படுங்கள். எல்லோரிடமும் நாகரிகமாக நடந்து கொள்ளுங்கள். சரியானதை மட்டும் நம்புங்கள். எல்லோரிடமும் பணிவாக பேசுங்கள். எதையும் முன்னதாகவே திட்டமிடுங்கள். அளவாக உண்ணுங்கள். நேர்மையான வழியில் வருமானம் ஈட்டுங்கள். ஆழமாக சுவாசம் செய்யுங்கள். சிறிதளவு சேமித்து வையுங்கள். அழகாக உடுத்திக் கொள்ளுங்கள். எப்போதும் யோசித்து செலவு செய்யுங்கள். யாருக்கும் அச்சமின்றி செயல்படுங்கள். எல்லோரையும் பேதம் கடந்து நேசியுங்கள். உண்மையாக உழைத்திடுங்கள். முடிவின்றி கற்றுக்கொண்டே இருங்கள். அமைதியாக தூங்குங்கள். உங்கள் வாழ்க்கை பயணம் நிம்மதியாக நகரும். உண்மையில் ஆயுட்காலம் என்பது எத்தனை ஆண்டுகள் இந்த உலகில் உயிருடன் வாழ்ந்தோம் என்பதல்ல, நாம் மறைந்த பிறகும் எத்தனை காலம் மக்களின் நினைவில் நிற்கிறோம் என்பதும், எத்தனை காலம் நாம் எல்லோராலும் பேசப்படுகிறோம் என்பதும் தான் நமது உண்மையான ஆயுட்காலம். அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ முயற்சி செய்யுங்கள். வழி தெரியாமல் விழி பிதுங்கி நின்றபோது நமக்கு வழிகாட்டக்கூட யாரும் உதவாத உறவுகள் ஒளி வந்த பிறகு நம்மோடு வந்து உறவாடுவது தேவையற்றது. அவர்களை அப்படியே ஒதுக்கிவிட்டு வாழ்வதுதான் நமக்கு நல்லது. போலித்தனம் இல்லாத புன்னகை, சுயநலம் இல்லாத உறவு, கைமாறு கருதாமல் செய்யும் உதவி, கவலைகளை மறக்க வைக்கும் நல்ல நட்பு, எதிர்பார்ப்புகள் ஏதும் இல்லாத அன்பு, இவைகள் மட்டும் நம்மோடு இருந்துவிட்டால் நமது வாழ்க்கையே சொர்க்கம்தான். உறவில் உரிமையை கொடுங்கள், வாழ்க்கையில் நம்பிக்கையை கொடுங்கள், அன்பில் உண்மையை கொடுங்கள், நட்பில் நேர்மையை கொடுங்கள். சந்தோஷம் தானாகவே உங்களை தேடி வரும். நீ சம்பாதிக்கும் சாபங்கள் உன் சந்ததியைத்தான் பாதிக்கப் போகிறது. கொஞ்சம் புண்ணியத்தையும் சேர்த்து வை, உன் சாம்பல் கூட சாதிக்கும். மனிதனுக்கு எல்லா காலத்திலும் துணை நிற்பது மன தைரியம். பூமியை விட கனமானது தாயின் உள்ளம், ஆகாயத்தை விட உயர்ந்தது தந்தையின் அன்பு, காற்றை விட வேகமானது மனிதனின் மனம், புல்லை விட வேகமாக வளர்வது கவலை. ஊரை விட்டு செல்பவனுக்கு துணை நிற்பது அவன் பெற்ற கல்வியும் அனுபவமும் தான். மரணத்தை நெருங்கிக் கொண்டிருப்பவனுக்கு துணை நிற்பது அவன் செய்த தர்மம். செல்வத்தை சேர்க்க துணை நிற்பது அவர் அவர்களின் முயற்சி. எல்லா செல்வங்களிலும் பெரிது போதும் என்ற மனநிறைவு. எல்லா லாபங்களை விடவும் உயர்ந்த லாபம் நோயற்ற உடல்தான்.
காசு, பணம், காணி பூமி, வீடு, வாசல் என்று கேட்டுக்கொண்டே இருந்த மனிதன்தான் ஒரு கட்டத்திற்கு மேல் நிம்மதி மட்டும் இருந்தால் போதும் என்று சரணடைந்து விடுகிறான் வாழ்க்கையிடம். பிறப்பது ஓரிடம், வளர்வது ஓரிடம், படிப்பது ஓரிடம், வேலைக்கு சென்று சம்பாதிப்பது ஓரிடம், வாழ்க்கை துணை அமைவது ஓரிடம், ஒன்றாக சேர்ந்து வாழ்வது ஓரிடம், கடைசி கால வாழ்க்கையில் நோயால் பீடிக்கப்பட்டு இறுதியாக மரிக்கப் போவது ஓரிடம். இந்த வாழ்க்கை பயணத்தில் எதையும் நாம் தீர்மானிக்க முடியாது. இருக்கும் வரை மற்றவர்களுக்கு அன்பையும் அரவணைப்பையும் கொடுத்துவிட்டு செல்வோம். எல்லோரிடமும் அளவாக பழகு. நீ தேவை என்றால் உன் முகவரியை தேடுவதும், நீ தேவையில்லை என்றால் உன் முகத்தையே மறந்து விடுவதும் தான் இன்றைய மனிதர்களின் இயல்பு. உன்னை எல்லோரும் பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்றால் நீ குப்பை தொட்டிக்குச் சமம். உன்னால் எல்லோரும் பயன்பெறுகிறார்கள் என்றால் நீ நல்ல புத்தகத்திற்குச் சமம். துரோகத்தால் பலர் வீழ்ந்தார்கள் என்று வரலாறு உண்டு. ஆனால் dhrogam செய்தவர்களில் ஒருவர் கூட நன்றாக வாழ்ந்தார்கள் என்று எந்த வரலாறும் இல்லை. உன் எண்ணங்கள் என்ன என்பதை ஒருபோதும் இந்த உலகிற்கு தெரியப்படுத்தாதே. ஏனென்றால் இங்கு உன்னை வாழ்த்த நினைப்பவர்களை விட வீழ்த்த நினைப்பவர்களே அதிகம். உங்களை சுற்றி அதிகம் பேர் இருப்பதாக பெருமைப்படாதீர்கள். முக்கியமான நேரங்களில் அவர்களால் எந்த பயனும் கிடைக்காது. பேசுவதற்கும் கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்கள். இளமையில் பேச நேரமில்லாமல் வாழ்ந்தவர்களில் பல பேர் இன்று முதுமையில் பேச யாரும் இல்லாமல் வாழ்கிறார்கள் தனிமையில். எப்போதும் ஒரே முகத்துடன் இருங்கள். ஒவ்வொருவருக்காகவும் உங்கள் முகத்தை மாற்றிக் கொள்ளாதீர்கள். நீங்கள் மாற்றி பேசிய முகங்களை சந்திக்க நேர்ந்தால் உங்களுக்கு முகமே இருக்காது யாரிடமும் முகம் காட்ட. உன்னை எப்போதும் தவறாகவே நினைப்பவர்களிடம் நீ எதை செய்தாலும் குற்றமாகத்தான் தெரியும். அமைதியாய் ஒதுங்கிவிடு. நல்ல எண்ணங்கள் நமக்குள் இருக்கும் வரை யாருடைய கணிப்பும் நமக்கு தேவையில்லை. பிறரை மன்னிக்கும் குணம் எல்லோருக்கும் இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் தாங்கள் செய்யும் தவறுகளுக்கு மட்டும் மன்னித்துக் கொள்ளும் குணம் எல்லோருக்கும் இருக்கிறது. நல்ல உறவு நீ தவறு செய்தால் தட்டி கேட்குமே தவிர மற்றவர்கள் முன் உன்னை தலைகுனிய வைக்காது. மிகப்பெரிய வலிகள் கூட விரைவில் மறைந்துவிடும் உன்னை சுற்றி நல்ல உறவுகள் இருந்தால். பெருமை என்பது உங்களிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது என்பதை காட்டிக்கொள்வதில் இல்லை. மாறாக உங்களிடம் எவ்வளவு பணமும் செல்வமும் இருந்தாலும் நீங்கள் எவ்வளவு எளிமையாக இருக்கிறீர்கள் என்பதில்தான் உள்ளது. எதிரிகளும் துரோகிகளும் நிறைந்த இடத்தில் வாழ பிடிக்காமல் ஒதுங்கிச் செல்லத் தொடங்கினால் இந்த உலகில் வாழ்வதற்கு நமக்கு இடமே இல்லை. எதிரிகளையும் துரோகிகளையும் சகித்து கொண்டு வாழ பழகிக் கொண்டால் எந்த இடமும் நமக்கு சொர்க்கம்தான். தனிமை வாட்டுகிறதே என்று வருந்தாதீர்கள். எந்த பறவை தனியாக பறக்கிறதோ அதற்குத்தான் வலிமையும் அதிகம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும் ஒரே நீதிமன்றம் உங்கள் மனம்தான். அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
உன்னால் செய்ய முடியாததையும் உன்னால் கடைபிடிக்க முடியாததையும் ஒருபோதும் மற்றவர்களிடம் எதிர்பார்க்காதே. நீங்கள் கோபமாக பேசும்போது உங்களின் அறிவு உங்கள் முகத்திற்கு திரையிட்டுக் கொள்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்களிடம் செல்வாக்கு இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் உங்களுடைய உயர்வான எண்ணங்கள் தான் உங்களை உயர்வான இடத்தில் வைக்கும். யார் தவறு செய்தார் என்பதை விட யார் தவறுக்கு காரணம் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். அப்போது உண்மை எதுவென்று புரியும். பிரச்சனைகளும் எளிதில் முடியும். வாழ்க்கையில் யாரை வேண்டுமானாலும் இழக்கலாம். ஆனால் நம் மீது உரிமை எடுத்துக்கொண்டு உண்மையாகவே கோபப்படுபவர்களை மட்டும் இழந்துவிடக்கூடாது. அது நமக்குதான் பேரிழப்பு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். தன் தவறுகளை மூடி மறைத்துக் கொண்டு பிறருடைய தவறுகளை மட்டுமே சுட்டிக்காட்டுபவர்கள் மனித போர்வையில் வாழும் மிருகங்கள் என்பதே உண்மை. நம்மால் எந்த பயனும் இல்லை என்று தெரிந்த பிறகுதான் நம்மோடு இருக்கும் சிலரின் உண்மையான முகங்கள் வெளிப்படுகிறது. போகிற போக்கில் சிலவற்றை கடந்து போக வேண்டும், பலவற்றை மறந்தும் போக வேண்டும். அப்போதுதான் மிச்சம் இருக்கும் வாழ்க்கையை கொஞ்சமாவது நிம்மதியாக வாழ்ந்துவிட்டு போக முடியும். நீங்கள் அமைதியாக இருக்கும் போதுதான் மற்றவர்கள் எவ்வளவு அமைதி இல்லாமல் இருக்கிறார்கள் என்பதை கவனித்து பார்க்க முடியும். நீ விட்டு கொடுக்காமல் உன் உரிமைகளை யாரும் பறிக்க முடியாது. நீ வளைந்து கொடுக்காமல் உன்னை யாரும் அடிமைப்படுத்த முடியாது. யாரிடமாவது உன் உரிமைகளை இழந்து அடிமையாய் இருக்கிறாய் என்றால் அதற்கு முழு பொறுப்பும் நீதான் என்பதே மறுக்க முடியாத உண்மை. தேவைக்கு மட்டும் தேடும் உறவாக இருந்தாலும் சரி, ஆளுக்கு தகுந்தாற்போல் மாற்றி பேசும் உறவாக இருந்தாலும் சரி, அவர்களை விட்டு வெகு தூரம் விலகிச் சென்று விடு. அவர்களோடு இருப்பதை விட யாருமே இல்லாமல் இருப்பதுதான் நமக்கு நல்லது. தந்திரமாக உங்கள் முதுகில் குத்தும் உறவுகளை விட நேருக்கு நேர் உங்கள் முகத்தில் அறையும் எதிரிகள் எவ்வளவோ மேலானவர்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒருவர் உங்களை அவரின் தேவைக்காக மட்டும் பயன்படுத்துகிறார் என்றால் அதற்கு பெயர் பாசம் அல்ல, சுயநலம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மற்றவர்கள் விரும்பியதை நாம் செய்ய முடியாத போதுதான் அவர்கள் நம்மை சுயநலவாதிகள் என்று பட்டம் சூட்டுகிறார்கள். தனிமை எவ்வளவு கொடுமையானது என்பதை தெரிந்து கொள்ள யாருடைய பிரிவும் தேவையில்லை. உங்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்காத சில உறவுகள் உங்களோடு இருந்தாலே போதும். உண்மையான ஓர் உறவை முன்னிலைப்படுத்த தேவையானது அறிவோ திறமையோ பணமோ புகழோ அல்ல, அன்பும் நேர்மையும் மட்டும்தான். அதிகமாக முறுக்கினால் கயிறாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, அருந்தே போய்விடும். எதுவும் அளவோடு இருப்பதே நல்லது. நேரம் ஒதுக்கி பேசுபவர்களிடம் உண்மையாக பழகுங்கள். வேலைகளை ஒதுக்கி பேசுபவர்களை உண்மையாக நேசியுங்கள். உங்களை நேசிப்பவர்களுக்காக இப்போதே கொஞ்சம் நேரம் ஒதுக்குங்கள். ஏனென்றால் ஒரு நாள் உங்களுக்கு நேரம் இருக்கும்போது அவர்கள் உங்கள் அருகில் இல்லாமல் கூட போகலாம். ஒரு சிலரின் சின்ன சின்ன மாற்றங்கள் கூட நமக்கு மனக்கசப்பை தந்தாலும் அவர்களை புரிந்து கொள்ள ஒரு சில வாய்ப்பினை தந்து விடுகிறது வாழ்க்கை.
வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதரும் ஒரு புதிய புத்தகம். பழகும் போதுதான் அவர்களை முழுவதுமாக படிக்கவே முடியும். யாரோ ஒருவரின் மகிழ்ச்சியை பார்த்து உன் உள்ளம் மகிழ்ச்சி அடைகிறது என்றால் தெரிந்து கொள், உனக்கு கிடைத்திருக்கும் இதயம் உன்னதமானது என்று. மனநிலை சரியில்லை என்றாலும் புலம்புகிறோம், உடல்நிலை சரியில்லை என்றாலும் புலம்புகிறோம். ஆனால் இரண்டும் சரியாக இருக்கும்போது நம் பேச்சை நாமே கேட்பதில்லை. நாம் தொலைந்து விட்டால் நமக்கு பிடித்தவர்கள் நம்மை தேடுவார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அவர்களோ தொல்லை தொலைந்தது என்று நிம்மதியாக இருப்பார்கள் என்பதே உண்மை. பாசமான உறவுகள் எப்போதும் நம்மை வெறுத்து ஒதுக்காது. வேஷமான உறவுகள் எப்போதும் நம்மை விரும்பி ஏற்காது. அவர்களின் தேவைக்கு மட்டுமே பயன்படுத்தி கொண்டு விலகிச் சென்று விடும். பேசிவிட்டு யோசிப்பதை விட யோசித்துவிட்டு பேசுங்கள். வாழ்க்கையில் ஏற்படும் அனாவசியமான அத்தனை பிரச்சனைகளுக்கும் அதுவே முற்றுப்புள்ளியாய் அமையும். கசக்கி எரியும் போது குப்பையாய் பார்க்கப்படும் காகிதத்தை காசாக இருக்கும் போது கடவுளாய் பார்க்கிறோம். நாமும் காகிதம்தான். குப்பையாக இருப்பதும் கடவுளாக இருப்பதும் நம் தரத்தை பொறுத்தது. கற்கண்டும் கண்ணாடி துண்டும் பார்க்க ஒரே மாதிரிதான் இருக்கும். உண்ட பிறகுதான் தெரியும் எது இனிக்கும் எது கிழிக்கும் என்று. நமக்காக பொய் சொல்பவர்கள் மற்றொரு சூழலில் நமக்கு எதிராக பொய் சொல்லவும் தயங்க மாட்டார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உன்னிடம் அடிபட்டவன் உன்னை திருப்பி அடிக்காவிட்டால் அவனிடம் எப்போதும் எச்சரிக்கையாயிரு. ஏனெனில் அவன் மன்னிப்பதும் இல்லை, எதையும் மறப்பதும் இல்லை. அடுத்தவர்களை குறை சொல்லி நாம் நல்லவர்கள் ஆகிவிட முடியாது. நாம் நல்ல மனதோடு இருந்துவிட்டால் அடுத்தவர்களின் குறையே நம் கண்களுக்கு தெரியாது. நாம் எந்த உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோமோ அந்த உறவுகள்தான் நம்மை முக்கியமற்றவர்களாக மாற்றிவிடுகிறது. நேரத்திற்கு தகுந்தாற்போல் வேஷத்தை மாற்றவும் ஆளுக்கு தகுந்தாற்போல் பாசத்தை காட்டவும் தெரிந்தவர்களே எல்லோராலும் அதிகம் மதிக்கப்படுகிறார்கள். நீ மட்டும்தான் அறிவாளி என்று நினைத்துக் கொள்ளாதே, மற்றவர்கள் கருத்துக்கும் மதிப்பளிக்க பழகிக்கொள். எவன் ஒருவன் மற்றவர்களின் செயல்களை பார்த்து மகிழ்ச்சி கொள்ளவில்லையோ அவனால் நல்ல செயல்கள் எதையும் செய்ய முடியாது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். தன்னை விட அடுத்தவன் சுகமாக வாழ்கிறானே என்கிற கீழ்த்தரமான எண்ணம்தான் நமக்கு வருகின்ற எல்லா துன்பங்களுக்கும் காரணமாக அமைகிறது. அடுத்தவருக்கு கொடுத்து நீ ஏழையே ஆனாலும் கூட அடுத்தவருடையதை எடுத்து நீ பணக்காரனாக மாற நினைக்காதே. நீ கொடுத்தது தர்மம், அது ஒருபோதும் உன்னை கைவிடாது. நீ எடுத்தது பாவம், அது என்றும் உனக்கு கை கொடுக்காது.
வாழ்க்கையில் ஒருபோதும் கவலைகளுக்கு மட்டும் இடம் கொடுக்காதீர்கள். அது உங்களை கவலைக்கிடமாக்கிவிடும். நம்மை சுற்றி இருப்பவர்களில் பல பேர் மனித வடிவில் இருக்கும் பச்சோந்திகள்தான். தங்கள் தேவைகளுக்காக நம் காலையும் பிடிப்பார்கள். அவர்களின் தேவை முடிந்துவிட்டால் நம் கழுத்தையும் நெரிப்பார்கள். உங்களை விட்டு விலகி போனவர்களை விட்டுவிடுங்கள். உங்கள் மனதிற்குள் யாரையும் தூக்கி சுமக்காதீர்கள். பிறகு உங்கள் வாழ்க்கையே தாங்க முடியாத சுமையாகிவிடும். உங்கள் துன்பங்களையும் துயரங்களையும் தூக்கி சுமப்பதை விட கிடைக்கின்ற இன்பங்களை அனுபவித்து கடப்பதுதான் சுகமானது. உங்களை தேவையில்லை என்று விட்டு விலகுபவர்களை நீங்கள் தேடிச் செல்வதை நிறுத்துங்கள். நீங்கள் தேவையில்லை என்ற பின் தேடல் எதற்கு? நேர்மையாக இருப்பவர்கள் எங்கு சென்றாலும் பிரச்சனைதான். ஏனெனில் அவர்களுக்கு நடிக்கவும் தெரியாது, நடிப்பவர்களை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. நீ அன்பாய் இருக்கிறாய் என்பதை விட உண்மையாய் இருக்கிறாய் என்பதே முக்கியம். ஏனெனில் அன்பை விட அதிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது உண்மை மட்டும்தான். மற்றவர்களை காயப்படுத்தும் புன்னகையை விட யாரையும் காயப்படுத்தாத மௌனமே சிறந்தது. நிஜம் ஒரு நொடிதான் வலி, ஆனால் சிலரின் நினைவுகள் ஒவ்வொரு நொடியும் வலி. யார் மீதும் தேவையில்லாமல் அன்பு வைத்து கடைசியில் அவதிப்படாதீர்கள். நிம்மதியுடன் வாழ்கிறேன் என்று யாராலும் எளிதில் சொல்ல முடிவதில்லை. வாழ்க்கை அவ்வளவு எளிதில் நிம்மதியை யாருக்கும் தந்துவிடுவதும் இல்லை. சில மனிதர்களை கடந்து போய்விடு, இல்லை என்றால் கண்டுகொள்ளாமல் போய்விடு. அவ்வளவுதான் வாழ்க்கை. நமக்கு ஒருவரிடம் எவ்வளவு உரிமை உள்ளது என்று அவர்கள்தான் தீர்மானிக்க வேண்டும். அதை நாமே தீர்மானித்து விட்டால் பிறகு அவமானங்களும் இழப்புகளும் மட்டும்தான் மிஞ்சும். எல்லாவற்றிலும் பதிலுக்கு பதில் பழி தீர்க்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். பதிலுக்கு பதில் என்று அடிதடியில் இறங்குபவர்கள் காயங்களைத்தான் பரிமாறிக்கொள்ள முடியுமே தவிர நியாயங்களை அல்ல. சிலரை நேசித்ததால் யோசிக்க வைக்கிறது, சிலருக்கு நேசிக்க யாரும் இல்லாத போதுதான் யோசிக்க வைக்கிறது வாழ்க்கை. நெருப்பை விட நம் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் அதிக ரணங்களை தரக்கூடியது என்பதை மறந்து விடாதீர்கள். வலிகள் தருகின்ற காயங்களை விட சிலரின் வார்த்தைகள் தருகின்ற காயங்கள்தான் இங்கு அதிகம். நல்ல மனிதர்கள் ஒருபோதும் விவாதத்தில் ஈடுபடுவதில்லை. விவாதத்தில் ஈடுபட்டு தன்னை உத்தமர்களாக காட்டிக்கொள்ள முயல்பவர்களும் மற்றவர்களை குற்றப்படுத்த முயல்பவர்களும் நல்ல மனிதர்களாக இருக்க வாய்ப்பே இல்லை.
வாழ்க்கையில் வெற்றியும் நிரந்தரமில்லை, தோல்வியும் நிரந்தரமில்லை. இங்கு பல பேருக்கு போராட்டம் ஒன்றே நிரந்தரமாகி போயிருக்கிறது, நம்மை சுற்றி இருக்கும் சில சூழ்ச்சிகள் நிறைந்த மனிதர்களால். மற்றவர்கள் நம் வாழ்க்கையை திருத்தி பார்க்கும்படி வாய்ப்பை கொடுக்காதீர்கள். தன்னை தானே சரி செய்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அதைவிட சிறந்த மாற்றம் வேறொன்றும் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் உனக்கு நீயே ஆறுதலும் தைரியமும் சொல்லும் பக்குவம் உனக்கு வந்துவிட்டால் வாழ்க்கையில் எந்த காயங்களையும் எளிதாக கடந்து போகலாம். இன்று முகம் கொடுத்து கூட பேச விரும்பாதவர்கள் அன்று மூச்சுக்கு முன்னூறு முறை நம் முகத்தை காண துடித்தவர்கள்தான். யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் மாறக்கூடும். எதையும் சமாளிப்பதற்கு எப்போதும் தயாராக இருங்கள். நம் வாழ்க்கையில் முட்டாள்தனமாக செலவிடும் நேரம் என்பது நம்மை பற்றி தவறாக புரிந்து கொண்டிருப்பவர்களிடம் நாம் தவறானவர்கள் இல்லை என்று நிரூபிக்க போராடும் தருணம்தான். உங்கள் உள்ளத்தில் இருக்கும் ஆயிரம் மகிழ்ச்சிகளை ஒரு நொடியில் அழித்துவிடும் சக்தி பெற்றதுதான் கவலை. கவலைகளை உடனே உள்ளத்திலிருந்து அழித்து விடுங்கள். நீ வீழ்ச்சி அடைந்தாலும் நீ காயங்களை சுமந்தாலும் அதனால் ஏதாவது ஒரு வகையில் மற்றவர்கள் பயன் பெறுகிறார்கள் என்றால் அதற்காக வருத்தமடையாதே. உனக்காக ஒருவன் வாழ்ந்தான் என்பதை விட உன்னால் ஒருவன் வாழ்ந்தான் என்பதே சிறந்தது. உன்னை பற்றிய வதந்திகளுக்காக கலங்காதே. உன்னை நேரடியாக எதிர்க்கும் தைரியம் இல்லாதவர்கள் பயன்படுத்தும் ஒரே ஆயுதம் உன்னை பற்றிய வதந்திகளை பரப்புவதுதான். தங்கத்தில் செய்த ஊசி என்பதற்காக அதை எடுத்து கண்ணில் குத்திக் கொள்ள மாட்டோம். அதுபோலத்தான் எவ்வளவு நெருக்கமான உறவாக இருந்தாலும் நம் உணர்வுகளை மதிக்க தெரியாதவர்களாக இருந்தால் அவர்களிடமிருந்து விலகியே இருங்கள். கவலைகளை மறந்து குழந்தையைப் போல் சிரிக்க நாம் குழந்தையாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. குழந்தையைப் போன்ற மனம் இருந்தால் மட்டும் போதும். நினைத்ததையெல்லாம் சொல்ல நினைத்தால் உதடுகள் வருவதில்லை. எதையும் சொல்லவில்லை என்றால் உறக்கம் வருவதில்லை. மீறி சொன்னால் உறவுகள் நம்மோடு நிலைப்பதில்லை. இதுதான் வாழ்க்கை. இந்த உலகில் நம் மனம்தான் மிகவும் விசித்திரமானது. அது கிடைத்ததை நினைத்து ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஆனால் கிடைக்காததை நினைத்து ஏங்கி ஏங்கி தவிக்கும். நல்ல மனிதராக இருங்கள். ஆனால் நான் நல்ல மனிதன்தான் என்பதை நிரூபிப்பதற்காக உங்கள் வாழ்க்கையில் ஒரு நொடியை கூட வீணடித்து விடாதீர்கள். யாரால் கிடைக்கும், எப்படி கிடைக்கும், எங்கு கிடைக்கும், என்று கிடைக்கும் என்பது தெரியாமலே எல்லோரும் தேடிக்கொண்டிருக்கிறோம். அதுதான் நிம்மதி.
எப்போதும் பொய்யை சொல்லி ஒன்றை நீங்கள் அடைய நினைக்காதீர்கள். அதனால் வரும் இன்பம் அதிக நேரம் நீடிக்காது. பரிசுகளை கொடுத்து நண்பர்களை சேர்த்து கொள்ளாதே. நீ கொடுப்பதை நிறுத்திக் கொண்டால் அவர்களும் நிறுத்திக் கொள்வார்கள் அன்பு கொடுப்பதை. உண்மையான அன்பு இருந்தால் இந்த உலகத்தையே நீ ஆளலாம். ஆனால் நல்ல மனமும் நல்ல குணமும் இருந்தால் மட்டும்தான் நல்லவர்களின் உள்ளங்களில் நீ வாழ முடியும். வாழ்க்கை குறுகியது, வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது, அதை எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் மட்டும்தான் இனிமையானது, அதை ரசித்து கடந்து செல்லுங்கள். நீங்கள் உதிர்க்கின்ற வார்த்தைகளின் எல்லைகளைப் பொறுத்தே உங்கள் உறவுகளின் ஆயுட்காலம் அதிகரிக்கும். சில கனவுகளை நிஜம் என்று நினைத்து மகிழ்வதும் பல நிஜங்களை கனவாக நினைத்து மறப்பதும் தான் இங்கே பலரது வாழ்க்கையாக இருக்கிறது. வாழ்க்கையில் சிலரிடம் அதிகம் பேசாதீர்கள். இல்லையென்றால் வேண்டியவர்களுக்கு கூட நீங்கள் வேண்டாதவர்களாக ஆகிவிடுவீர்கள். நேரமும் காலமும் எப்படி இருந்தால் என்ன, நேசம் தர நட்பும் பாசம் தர உறவும் இருந்தால் வாழ்க்கை என்றும் சொர்க்கம்தான். நேர்மையாக இருந்து என்ன சாதித்து விட்டோம் என்று நினைக்காதீர்கள். சூழ்ச்சிகள் நிறைந்த இன்றைய உலகில் நேர்மையாக இருப்பதே மிகப்பெரிய சாதனைதான். சிலரின் பிரிவு என்பது யாராலும் மறுக்க முடியாத வலி. சிலருடைய ஞாபகங்கள் யாராலும் திருட முடியாத பொக்கிஷம். எப்போதும் நல்ல செயல்களையும் மற்றவர்களுக்கு பயனுள்ள செயல்களையும் செய்வதில் உறுதியாக இருங்கள். நாம் வாழ்வது ஆண்டுகளால் அல்ல, நம் செயல்களால் தான். நீங்கள் இந்த உலகை விட்டு போன பிறகும் உங்கள் செயல்களால் இந்த உலகில் நீங்கள் அழியாமல் வாழ்ந்து கொண்டுதான் இருப்பீர்கள்.